வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி, சரியாக ஆறு வருஷத்துக்கு முன்பாக இதே நாளில் தான் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி தூக்கி குப்பை தொட்டியில் வீசப்பட்டுச்சு. சென்டர் கவர்மெண்ட்டு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கி உத்தரவை பிறப்பிச்சது இந்த நாள் தான். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி வீசினதுக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீருடைய வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டுச்சு. இதே ஆகஸ்ட் அஞ்சு இன்னொரு சிறப்பும், ஐந்து வருடத்துக்கு முன்பாக அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான அந்த பூமி பூஜை இருக்குது பார்த்தீங்களா, அது இதே ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தான் நடந்துச்சு, ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அப்படிங்கிறதும் குறிப்பு. அதனால் இந்த ஆகஸ்ட் ஐந்து அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு டே தான் இந்தியன் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய ராணுவம் அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இந்தியா கச்சா எண்ணெயை தள்ளுபடி விலையில வாங்கி அதை மற்ற உலக நாடுகளுக்கு வித்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு உக்ரைன் மக்களை நினச்சி எந்த ஒரு கவலையும் இல்லை, ரஷ்யா உக்ரைன் மேலே எவ்வளவு தாக்குதல் நடத்துகிறாங்க அதை பற்றியெல்லாம் இந்தியாவுக்கு கவலை இல்லை, இந்தியாவுக்கு அவங்களுடைய அந்த வியாபாரம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் பேசியிருக்காரு. இந்திய இராணுவம் தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, மக்களை பற்றி அமெரிக்காவை கவலைப்படுறது இதே ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போது வெளிவந்த செய்தித்தாள்களில் ஒரு பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த பிரேக்கிங் நியூஸை நம்ம இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன தலைப்புனா, டூ பில்லியன் அமெரிக்க டாலர் அளவான ஆர்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆயுதங்கள் shipped to Pakistan since nineteen fifty four, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து நைன்டீன் செவன்டி ஒன் வரைக்கும் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆயுதங்களை அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அனுப்பி வச்சிருக்கு அப்படின்னு அப்போது வெளிவந்த செய்தித்தாள்களில் ஃப்ளாஷ் நியூஸ் வெளிவந்திருக்கு. அதை இந்திய ராணுவம் இப்போ வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தானு இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளை ஏவிக்கு இருக்காங்க. அதுவும் நைன்டீன் செவன்டி ஒன் பீரியட்லாம் இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நடந்த காலகட்டம், பங்களாதேஷுக்காக சண்டை நடந்த காலகட்டம். அப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கானுங்க, டூ பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வச்சிருக்கானுங்க. இப்போ ட்ரம்ப் உட்காந்துக்கிட்டு உக்ரைன் மக்களை நினச்சி இந்தியாவுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை போட்டுக்கிருக்காரு. முதல்ல உங்களுடைய முதுகை பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் காரி துப்பிக்கு இருக்காங்க இந்திய மக்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பார்டர் ஜம்மு காஷ்மீரிலிருந்து ஒரு சிஆர்பிஎஃப் வீராங்கனை கதறி அழுது ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை அண்ணாமலை ஷேர் பண்ணி என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு, திமுக மாடல் கவர்மெண்ட்ல குற்றவாளிகள்லாம் சுதந்திரமாக உலாவிக்கு இருக்காங்க, ஆனால் நாட்டின் பாதுகாவலர்கள் உதவிக்காக கதறுகிறார்கள், வேக்கப் stalin அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன, அந்த சிஆர்பிஎஃப் வீராங்கனை கதறி எதுக்காக அழுதாங்க அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம்.
அந்த சிஆர்பிஎஃப் வீராங்கனையுடைய பேரு கலாவதி. அவங்க காட்பாடி இருக்கு பார்த்தீங்களா, காட்பாடியை சேர்ந்தவங்க. நாராயணபுரம் கிராமம், நியர் பொன்னை, காட்பாடி, இதுதான் அவங்களுடைய விலாசம். அவங்க எல்லையில நம்ம நாட்டுக்காக சண்டை போட்டுக்கு இருக்காங்க, சிஆர்பிஎஃப் வீரராக இருக்காங்க. இங்கே ஊரில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன் மூணு பேர் அந்த நான் சொன்ன விலாசத்தில் தங்கி இருக்காங்க. ஜூன் இருபத்தி நாலாம் தேதி சாயந்தரம் ஒரு மூணு முப்பது மணி போல் அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாடு மேய்க்கிறதுக்காக வீடை பூட்டிட்டு மாடு மேய்க்கிறதுக்காக வெளியே போயிருக்காங்க. திரும்பி ஒரு அஞ்சரை மணி போல் வந்து பார்த்தா பூட்டின கதவு உடைச்சிருக்கு. உள்ளே போய் பார்த்தா பீரோல்லாம் உடைச்சு கிடக்கு. பீரோலில் இருந்த நகை பணம் எதையுமே காணோம். இருபத்தி ரெண்டு சவர நகையாம், இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சவர நகை, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் காணோம், பட்டுப்புடவை இதெல்லாம் காணாம போயிருக்கு. பிறகு அவங்க அப்பா ஆறு மணிக்கு வேலை முடிச்சு வந்து பார்க்குறாரு, எல்லாம் உடைந்த நிலையில தான் இருக்குது, நகையெல்லாம் காணோம். அண்ணன் அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இது எப்போ? ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இது நடக்குது. இருபத்தி ஐந்தில் இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. இருபத்தி ஐந்தாம் தேதி முதல்வர் stalin அவர்கள் காட்பாடிக்கு வராரு அப்படிங்கிறதுனால பந்தோபஸ்தில் பி பிஸியாக இருந்ததுனால காவல்துறை இந்த கேஸை எடுக்கலை, எஃப்ஐஆர்லாம் ரிஜிஸ்டர் பண்ணலை. இருபத்தி அஞ்சாம் தேதி மதியானத்துக்கு மேலே தான் ஃபிங்கர் பிரிண்ட் அனலிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வராங்க. இருபத்தி எட்டாம் தேதி தான் அவங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இருபத்தி நாலாம் தேதி நடந்த இன்சிடென்ட்டுக்கு இருபத்தி நாலாம் தேதியே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு சொல்யூஷன் இல்லை. அந்த திருடு போன நகைகள் இன்னும் மீட்கப்படலை. அந்த குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. வாயை கட்டி வயிற்ற கட்டி என்னுடைய திருமணத்துக்காக அந்த நகைகள் சேர்த்து வைக்கப்பட்டது. ஒரே நாள் அது எல்லாமே வந்து திருடப்பட்டிருக்கு. ஸோ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, வீட்டில் உள்ளவங்களாம் கதறி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஆர்பிஎஃப் வீராங்கனை எல்லையில இருந்து கதறி அழுகுறாங்க. எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டு பார்த்துட்டேன், ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை அப்படின்னு வேற வழி இல்லாமல் அவங்க வீடியோ வெளியிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அதாவது தேசிய கொடியை நெஞ்சில் ஏந்திட்டு நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் வீராங்கனை வீட்டில் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு, இப்போ வரைக்கும் குற்றவாளி யாரு அப்படிங்கிறது தெரியலை, திருடு போன நகைகள் மீட்கப்படலை அப்படின்னு கதறி அழுதுக்கு இருக்காங்க. திமுக மாடல் கவர்மெண்ட் என்ன இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய பதிவு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.